எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோல நாம கை கால் வலி குணமாக பாட்டி சொன்ன வைத்தியம் என்ன அப்படிங்கறத பத்தி தான் உங்ககிட்ட நான் சொல்ல போறேன், ஷேர் பண்ணிக்க போறேன். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க இது வரைக்கும் நம்மளோட Health and Beauty Tips Tamil அழகு மறைக்கும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆளுங்கிற ஆப்ஷன் உங்களுக்கு காட்டும், அதையும் நீங்க கிளிக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் நான் எப்பெல்லாம் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்றேனோ அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துட்டே இருக்கும், நீங்களும் பார்க்கலாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சோ எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கை கால்லாம் வலிச்சது அப்படின்னா பாட்டி வந்து உடனே வந்து இதை தான் பண்ணுவாங்க. இப்ப நான் சொல்ல போறேன் இல்லையா, அந்த டிப்ஸை தான் வந்து அவங்க சொல்லி கொடுத்தாங்க எங்களுக்கு. சோ அதை தான் வந்து நான் உங்ககிட்ட இப்ப ஷேர் பண்றேங்க. சுக்கு, ஆவாரப்பட்டை இந்த ரெண்டையுமே சம அளவா எடுத்துக்கோங்க, சரிங்களா? எடுத்துட்டு கொஞ்சமா தண்ணீர் விட்டு அதை வந்து காய்ச்சணும். இந்த ரெண்டையும் காய்ச்சி ஆற வச்சு நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கை கால் வலிலாம் குணமாயிடும். அடுத்ததா பெருங்காயம் இருக்கு பாத்தீங்களா? சோ காயத்துக்கு நிகர் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெருங்காயத்தை நல்லெண்ணெயில சுட வச்சு இளம் சூட்டோட கால்ல தடவுனா கால் வலி குறையுமாங்க. சோ வந்து எங்க அப்பாக்கெல்லாம் வந்து கால் வலிச்சது அப்படின்னா பாட்டி இதை தான் வந்து செய்வாங்க. ரெகுலரா வந்து இதை வந்து போடுவாங்க. இப்பெல்லாம் வந்து கால் வலிக்கும் ஒரு நாளைக்கு வந்து மூணு வாட்டி கூட வந்து இதை ட்ரை பண்ணுவாங்க. அடுத்ததா வந்து திரும்பியும் வந்து சுக்கு, ஆவாரம் பட்டை இதெல்லாம் சம அளவா எடுத்துக்கணும். இதை இருநூறு மில்லி லிட்டர் அந்த தண்ணீர்ல வந்து காய்ச்சி நல்லா ஆற வச்சு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா கை கால் வலி போயிடும். நான் அது ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, அதே தான். ஆனா இதுல வந்து தண்ணியோட அளவு வந்து இருநூறு மில்லி. சோ அதுல வந்து நல்லா வந்து காய்ச்சணும். காய்ச்சி நல்லா ஆற வச்சு நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா கை கால் வலிலாம் போயிடும். அடுத்ததா இந்த முருங்கைப்பட்டை அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அந்த முருங்கைப்பட்டை அப்புறம் வந்து சுக்கு, இது ரெண்டையுமே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா மையா அரைக்கணும். நல்லா ஊறி இருக்கணும். அதை எடுத்து நல்லா மையா அரைச்சு கால் வலி இருக்கும் இல்லையா, கால் வலிச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து பூசிட்டு வந்தோம் அப்படின்னா வலி வந்து குறைஞ்சிடுவாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வேப்ப எண்ணெய். அந்த வேப்ப எண்ணெயில என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சமா கற்பூரம் வந்து சேர்த்து ஊற வச்சு வலிக்கிறதே தெரியாம இருக்கும் பாத்தீங்களா ஒரு பிளேஸ், அந்த உணர்வே இல்லாம இருக்கும் ஒரு பாகம் நம்மளோட உடம்புல. சோ அந்த பாகத்துல நீங்க சூடு பறக்க தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா கை கால் உணர்வு திரும்பியும் வந்து நம்மளுக்கு வந்து திரும்பும், சரிங்களா? அடுத்ததா நெல்லிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி இது மூணையும் உங்களோட உணவுல சேர்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேங்க கை கால் வலி வராம இருக்கும். ஏன்னா நாங்க ரெகுலரா அதை நாங்க ஃபாலோ பண்றோம். அதனால அரிநெல்லிக்கான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, காட்டு நெல்லி, அந்த நெல்லிக்காய் அப்புறம் முருங்கைக்காய், முள்ளங்கி இது மூணையுமே வந்து உங்க உணவுல கட்டாயமா வந்து நீங்க சேர்த்துட்டு வாங்க, கை கால் வலி எல்லாம் வராமலே இருக்கும். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா அமுக்ரா கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமுக்ரா கிழங்கை இடிச்சு தண்ணீர்ல கொதிக்க வச்சு சுண்டுனதும் எடுத்து பாட்டில்ல ஊத்தி தேன் கலந்து நீங்க சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னா தேக பலம் கிடைக்கும். நம்ம உடம்பு வந்து அவ்வளவு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும், நல்லா இருக்கும். ஏதாவது எந்த வேலைனாலும் எப்படினாலும் ஈஸியா வந்து நம்ம பார்த்து முடிச்சிருவோம். அண்ட் எப்பவும் வந்து உடம்பு சரியில்லாமலாம் போகாது. அந்த மாதிரி வந்து ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க அமுக்ரா கிழங்கு. கண்டிப்பா சொல்றேன், கை கால் வலி இது எல்லாமே நிச்சயமா குணமாயிடும். சோ கண்டிப்பா நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்மளோட Health and Beauty Tips Tamil அழகு மார்க்கெட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அண்ட் வேற எதுவும் டிப்ஸ் தேவைப்பட்டாலும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கேட்கலாங்க. கண்டிப்பா நான் அடுத்த ஒரு வீடியோஸ்ல அப்லோட் பண்ண ட்ரை பண்றேன். ஓகேங்க, இது வரைக்கும் உங்க கூட பேசிட்டு இருந்தேன் நான் தான் உங்க கார்த்தி. அண்ட் சீக்கிரமே அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்ல உங்களை நான் சந்திக்கிறேன். இவ்வளவு நேரம் வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much friends.